அத்தியாயம் 73. இதுவரை லிங்கம் தன் வாழ்வில் இத்தனை அதிர்ச்சி ஆகியிருக்க மாட்டானோ என்னவோ. அந்த அளவுக்கு அதிர்ச்சியின் உச்சத்தில் இருந்தவன் தன் அருகே தங்க சிலை போல் நீரில் மூழ்கி எழுந்து நின்ற மனைவி கண்டு கண்கள் இமைக்கவும் மறந்து போனான். ஓய் மாமு, அப்புறம் சைட் அடிக்கலாம். இப்ப எல்லாரும் நம்மளதான் பாக்குறாங்க, சடங்கு பண்ணுவோமா? வது அவன் காதருகே முணுமுணுத்தாள். இவ்வளவு நேரம் மானம் கெட்டு மனைவியை சைட்டடித்தவன் உடனே ரோஷம் பொங்க, ஏண்டி இங்க வந்த, இப்ப எதுக்கு வந்த என்றான் கொந்தளிக்கும் கோபத்துடன். அஹா, இது என்ன மாமு கேள்வி? சீதைக்கு இடம் அயோத்திதான், அது போல இந்த வதுவுக்கும் இடம் இந்த லிங்கம் இருக்கும் இடம்தான் என்றாள் அவனை பார்த்து இதழ் குவித்தபடி. லிங்கம் கோபத்துடன் எழுந்து நடந்தான் அந்த குழி நோக்கி. வதுவும் சிறு புன்னகையுடன் எழுந்து நடக்கும் நேரம் பட்டென்று கால் வழுக்கி விழப்போனாள். ஹே பாத்து என்று அவளை தாங்கி பிடித்தவன் கண்கள் அடுத்த நொடி அதிர்ச்சிக்குள்ளானது. நிறை மாத கர்ப்பிணியாயிருந்த தனது ஆசை மனைவி கண்டு. சொல்லவே தேவையில்லை, அவன் கோப விழிகள் இரண்டிலும் கண்ணீர் மல்கி நின்றது. அந்த 6 அடி ஆண்மகன் முகத்தில் அத்தனை ஏக்கம், அத்தனை சந்தோஷம் அவனுக்கு வார்த்தை தந்தி அடித்தது. ஆனால் இந்த உணர்வை அத்தனை பேர் முன் காட்ட நினைக்காதவன் உடனே மெல்ல அவளை நிற்க வைத்து அந்த குழி நோக்கி நடந்தான். வதுவும் அவன் உணர்வுகளை படித்தபடி அவன் பின்னே நடந்தாள். பொதுவாய் பெண்கள் நிறைமாத கர்ப்பிணியாய் இருக்கும்போது கோவில் செல்லக்கூடாது என்பார்கள். ஆனால் இப்பொழுது வதுவிற்கு அதெல்லாம் பெரிதல்ல. அவன் கணவன் ஆசை இது. அவன் ஆசைப்பட்டது போல அங்கிருந்த மொத்த கூட்டமும் அவர்களைதான் பார்த்து கொண்டிருந்தது. ஆத்தாடி, புள்ள மாசமா இருக்கு, இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது, நம்ம லிங்கம் தம்பிக்கு ஏத்த ஜோடி. இந்த புள்ளைய தவிர நம்ம லிங்கத்துக்கு ஏத்த ஜோடி இந்த சுத்து வட்டாரத்துல யாரு இருக்கா என்று அங்கிருந்த அனைவரும் மெச்சிக் கொண்டார்கள். வது குனியக்கூடாது என்பதால் அவள் கடினப்பட்டு குனிந்து அந்த சந்தனத்தை எடுக்கப் போகும் முன் அவளை குனிய விடாமல் முகத்தை உர்ரென்று வைத்துக்கொண்டு தடுத்தவன் அவளுக்கு பதில் அவனை குனிந்து அந்த சந்தனத்தை தொட்டு அவள் கன்னங்களில் பூசி விட்டான். அதில் மட்டுமல்ல, அவளுக்கு வழுக்கிவிடக்கூடாது என்று அந்த 108 குழி செல்லும் வரை மெல்ல ஒற்றை கரத்தால் அவளை தாங்கி பிடித்து அவனை குனிந்து அந்த 108 குழிகளிலும் சந்தனம் எடுத்து அவனுக்கும் பூசிக்கொண்டு அவளுக்கும் பூசிவிட்டான். ஆனால் அங்கே மேலே நின்ற லிங்கத்தின் மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்தது. ஆனந்தி, வைதேகி, மினிக்குட்டியை தவிர அனைவரின் முகத்திலும் டன் கணக்கில் கோபமும் ஆத்திரமும் எரிச்சலும் கொட்டி கிடந்தது. பாட்டி தாத்தா வரவில்லை. இவ எப்படி இங்க வந்தா? இத்தனை மாசமா வராதவ இப்ப எப்படி திடீர்னு வந்தா? இன்னைக்குள்ள எப்படியாவது என் புள்ள மனச மாத்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிருந்தனே, கடைசி நேரத்துல இப்படி வருவான்னு நினைக்கலையே என்று ரங்கநாயகிக்கு அதிர்ச்சியில் அட்டாக் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எக்கோ, அத்தை மூஞ்சிய பாத்தியா? அப்படியே ஐஸ் பெட்டியில வச்ச இறா மீன் மாதிரி உறைஞ்சு போயிருக்கு. Super entry. எனக்கு என்னமோ அத்தை கண்டிஷனை பார்த்தா போகும்போது அத்தைய ஆம்புலன்ஸ்ல வச்சுதான் கூட்டிட்டு போகணும் போல. வைதேகிக்கு சந்தோஷம் தாளவில்லை. ஆனந்தியும் சிரித்து கொண்டாள். சும்மா இருடி, அவங்க காதுல கேட்டுற போகுது. நீ அத பாத்தியா? வது மாசமா இருக்கா. ஆமாக்கா, சத்தியமா வது வருவான்னு நினைக்கவே இல்ல. சூப்பர். இனிமேலுதான் இந்த அலப்பற அத்தைக்கு இருக்கு. எப்படியாவது சிவா மனச மாத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சாங்க. சரியான நேரத்துல வந்துட்டா வது. என்ன நீ இது? எப்படியாவது சிவா தம்பி மனச மாத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிப்போச்சே. இந்த சதிகாரி இப்ப எதுக்கு வந்தா? இனி நம்ம கால்ல விழுந்து கதறினாலும் போக மாட்டாளே. வடிவு புலம்பிக் கொண்டார். போச்சு, எப்படியாவது சிவா மாமாவை கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தா இந்த சக்காலத்தி வேற வந்துட்டாளே. நான் என்ன பண்ணுவேன்? சும்மாவே ஆடுவா, இதுல மாசமா வேற இருக்கா என்று சுமதி வஞ்சகமாய் கருவி கொண்டாள். அதே நேரம் இன்னொரு வஞ்சகமான ஜோடி கண்கள் அதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. அன்று சரவணனிடம் இருந்து சென்றவள் உடனே தனது வீட்டை மாற்றிக்கொண்டு தனது தாய் தந்தையை பாதுகாப்பான இடத்தில் மாற்றிவிட்டாள். அதற்கு பின் சரவணன் வதுவை கண்டுபிடிக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் வது அவன் கண்களில் சிக்காமல் போய்விட்டாள். இப்படி இவ்வளவு தைரியமாய் மீண்டும் அவள் இங்கே வருவாள் என்று அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எவ்வளோ தைரியம் இருந்தா என்னையவே ஏமாத்திட்டு என் கண்ணுல மண்ணை தூவிட்டு இங்கிருந்து போயிருப்ப. உன்னை தேடி நாய் மாதிரி என்னை சுத்த வச்சுட்டல. விடமாட்டேன்டி, உன்னை சும்மா விடமாட்டேன். இன்னைக்கு இத்தனை பேரு முன்னாடி இந்த சடங்கை பண்ணி முடிக்கலாம்னு நினைக்கிறியா? அதுவும் அவன் புள்ளைய உன் வயித்துல சுமந்து விடமாட்டேன் என்று வஞ்சகமாய் சரவணன் கண்கள் வது மீது விழுந்தது. 108 குழி சடங்கு முடிந்து இப்போது மெல்ல இருவரும் அந்த படிகளில் நடந்து வந்தார்கள். பாவம், நிறை மாதமாய் இருந்த வதுதான் சற்று சிரமம் கொண்டாள். அவள் கஷ்டம் கொள்கிறாள் என்று கடைக்கண்ணில் பார்த்தே கண்டு கொண்ட அந்த கள்வன் விழிகள் அடுத்த நொடி தனது மனையாளை கைகளில் ஏந்தி கொண்டு அவளை பூக்குவியலாய் சுமந்து அந்த சன்னிதானம் சுற்றி வந்தான். எந்த தடங்களும் இன்றி அந்த சன்னிதானம் சுற்றி வந்து அங்கு மஞ்சள் துணி கட்ட வேண்டும். நீங்க எப்படி இந்த சடங்கை முடிக்கிறீங்கன்னு பாக்குறேன் என கருவி கொண்ட சரவணன் அவசரமாய் அவன் கார் அருகே சென்று அவன் வைத்திருந்த மது பாட்டிலை உடைத்து அந்த கண்ணாடி துண்டுகளை கொண்டு வந்து அதை அந்த சன்னிதானத்தில் அவர்கள் நடந்து வரும் பாதையில் போட்டு விட்டான். வது கண்கள் லிங்கத்தை விட்டு நகர மறுத்தது. நான் இல்லாம ரொம்ப குஷியானதால இன்னும் அழகான மாதிரி இருக்கே மாமு. அவனை சீண்டி பார்த்தாள். இந்த மாமு கீமுன்னு சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வரும். உர்ரென்று வைத்திருந்தான் முகத்தை. என் சாக்லேட் பாய் புருஷனுக்கு கோபம் கூட வருமா? ஐயோ, கோபப்படும் போதுதான் இன்னும் அழகா இருக்கீங்க. அப்படியே உங்களை எங்கேயாவது கடத்திட்டு போகணும் போல இருக்கே. நான் வேணும்னா உங்களை மணாலிக்கு கடத்திட்டு போகவா? பாவம், அவனால் ஆசை மனைவியிடம் அன்பு காதலியிடம் கோபத்தை கூட காட்ட முடியவில்லை. எதுவும் பேசாமல் அமைதியாய் வந்தான். என்ன மாமு சத்தத்தையே காணோம்? என் கூட சேர்ந்து உங்க சேட்டக்கார பிள்ளைய சுமக்கிறது கஷ்டமா இருக்கா? அவன் கால்கள் சடன் பிரேக் போட்டு நின்றது. இல்ல, அவ எனக்கு பண்ணிட்டு போன நம்பிக்கை துரோகத்தை சுமக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, விரக்தி புன்னகையுடன் சொன்னான். வது அதை எதிர்பார்க்கவில்லை. அவன் வலி அவளை தாக்கியது. உண்மைதானே, அவள் அவனுக்கு செய்தது துரோகம் தானே. என்னடா ரொமான்ஸ் பண்ணி கடுப்பேத்துறீங்களா? மவனே, உன் காலு பஞ்சராக போகுது என்று அவர்கள் நடந்து வரும் பாதையில் சரவணன் அந்த கண்ணாடி சில்லை போட்டுவிட்டு அவர்களுக்காக காத்திருந்தான். அத்தியாயம் 74. லிங்கம் அந்த கண்ணாடியில் மிதித்து விடுவான் என்று சரவணன் ஆர்வமாக எதிர்பார்த்தான். மாமு, என்ன மிஸ் பண்ணீங்களா? வது விடமாட்டாள் போல. லிங்கம் அமைதியாக வந்தான். மாமு. கம்முன்னு இரு. மாமு. பேசாம வா. மாம்ஸ். கோவில்டி, இப்படிதான் பேசுவியா? அழைத்து விட்டான் ஒரு வழியாய் டீ போட்டு. ஐயோ மாமு, நீங்க டீ சொல்லிட்டீங்க. ஐயோ, என் புருஷ வாயால டீ சொல்லி கேக்குறது எம்புட்டு கிக்கா இருக்குது. சூப்பரு. அவள் லவ் மூடில் இறங்கி விட்டாள். எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்தா பாத்துட்டு போட்டோம். நான் என் புருஷன் கூட ரொமான்ஸ் பண்றத எவன் கேட்க முடியும்? ஏய், எப்படி அவ பாக்குறது என கூச்சல் போட்டாள். ஏய், என்னடி பண்ற? லவ் பண்ற மாம்ஸ். அச்சோ, கோவில். சோ what, கோவில்ல லவ் பண்ணக்கூடாதா? இங்க பலர் வர்றதே லவ் பண்றதுக்கு பொண்ணு தேடுதா மாம்ஸ். அவள் இம்சை தாங்க முடியவில்லை அவனால். அம்மா, அங்க பாரு, வயிறு எரியுது. 2 நிமிஷத்துல சுத்தி வர வேண்டிய கோவில அரை மணி நேரமா சுத்தி வராங்க. என்னால இந்த கருமத்தை எல்லாம் பார்க்க முடியல. எப்படியாவது மாமாவை எனக்கு கட்டித்தாரேன்னு தானே சொன்னேன். ஆனா இங்க என்ன நடக்குது பாரு. எனக்கு மாமா கிடைக்குமா இல்லையா? உதட்டை பிதுக்கி அடம் பிடித்தாள் சுமதி. அடியே, உன் மாமா என்ன குச்சி மிட்டாயா கேட்டது வாங்கி கொடுக்க? சத்த பேசாம இருடி. என்ன ஆனாலும் மாப்பிள்ள உனக்குதான். அதுதான் இவ வந்துட்டாளே. வந்தா என்ன, இரு, எப்படியாவது மாமனை உனக்கு கட்டி வைக்கிறேன் என வடிவு வாக்கு கொடுத்தார். ச்சே, என்ன ஜென்மம் உக்காதுங்க, இன்னொருத்தி புருஷனுக்கு இப்படி அலையுதுங்க. இவளுக்கு என்ன வேற ஆளா கிடைக்கல, ஏன் இப்படி அலையுறா என வைதேகிக்கு வரும் கோபத்திற்கு இருவரின் முடியை பிடித்து மாவாட்ட வேண்டும் போல இருந்தது. என்ன செய்வது, கோபம் மட்டும்தான் வரும். ஆனால் வது போல் தைரியமாய் முடிவெடுக்க முடியாது. வாங்கடா வாங்க, நீங்க துடிக்கிறத நான் பார்க்கணும், வாங்கடா என வஞ்சகம் கொண்டு காத்திருந்தான் சரவணா. சரியாக இன்னும் சற்று நேரத்தில் லிங்கம் அந்த கண்ணாடி துண்டில் மிதிக்கப் போன சமயத்தில் அந்த பக்கமாய் ஓடி வந்த சில குழந்தைகள் தெரியாமல் சரவணன் மீது மோதி அவனை தள்ளிவிட, அதை எதிர்பாராத சரவணன் பட்டென்று அவன் போட்ட கண்ணாடி சில்லில் கால் வைத்தான். செத்தா சேகர், அவனுக்கு அவனே ஆப்ப சீவி வச்சுக்கிட்டான். திடீரென்று கத்த வாய் எடுத்தவன் எதிரில் லிங்கம் வந்ததால் கத்தினால் கண்டுபிடித்து விடுவானோ, வது முன்னே மானம் போய்விடுமோ என்பதால் திருடனுக்கு தேள் கொட்டினால் மூடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதைப் போல கண்ணாடியில் நின்ற போதும் கத்த முடியாமல் பல்லை கடித்து கொண்டான். காதல் உச்சத்தில் இருந்ததால் லிங்கமும் சரி வதுவும் சரி அவனை கவனிக்கவில்லை. ஆனா பாருங்க, அந்த பக்கமா வந்த பல்க் ஆண்டி ஒருத்தி கவனிச்சிட்டா போல. அம்மா தாயே, பாக்கியலட்சுமி என்ன ஆனாலும் அவ புருஷனை மட்டும் மன்னிக்கவே கூடாதுப்பா, அப்படி நடந்தா உனக்கு தீ மிதிக்கிற என்று பரவச பக்தியாய் வேண்டி வந்த ஆன்ட்டியோ அங்கே கதற முடியாமல் நின்ற சரவணா காலில் ஓங்கி ஒரே மிதி. சொடலமுத்தா போச்சா? ஏற்கனவே லைட்டாதான் கால் வச்சான். ஆனா ஆன்ட்டி மிதிச்ச மிதியில கண்ணாடி கால் வழியா மேல வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ அடிய குண்டா அலறி விட்டான். அவனை கடந்து சென்ற ஆன்ட்டியோ அவன் சத்தம் கேட்டு திரும்பி வந்து அவனை முறைத்தபடி நின்றார். இப்ப என்ன சொன்ன? முறைத்தபடி கேட்டார். ஆ, ஆள் நிக்கிறது தெரியல அடி குண்டாவுக்கு பிறந்த குண்டா. பாருங்க, அவன் வாய்தான் அவனுக்கு சூனியம். சும்மா இருக்காம சந்தில போற சனியனை சண்டைக்கு இழுக்கிறான். ஆன்ட்டி சும்மா இருக்குமா? என்னைய குண்டன்னு சொன்னது மட்டும் இல்லாம என் அம்மாவையும் குண்டான்னு சொல்றியா என்று ஆன்ட்டி அப்பொழுதாவது மிதித்து விட்டுதான் சென்றார். இப்பொழுது ஓங்கி ஐயா காலுக்கு நடுவுல ஒரு ஏத்தி ஏத்துச்சு பாருங்க. பையனுக்கு 10 பைசா செலவில்லாம குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிட்டு போயிருச்சு. ஐயோ ஆத்தா என சுருண்டு விழுந்து விட்டான். தேவையா நமக்கு இது? வந்தமா போனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பாரு வில்லத்தனம் பண்ணணும்னு நினைச்சா இப்படிதான் சம்பவம் நம்மள செஞ்சு விட்டுட்டு போவோம். அங்கே ஒருத்தன் பொழப்பானான்னு தெரியல. ஆனா இங்க ஒரு காதல் ஜோடி உல்லாசத்துல காதல் பண்ணிட்டு இருக்குதுங்க. இதோ நல்லபடியா அந்த கோவில் சுற்றி வந்து அந்த மரத்தில் இருவரும் சேர்ந்து அந்த மஞ்சள் துணியை கட்டி விட்டார்கள். தம்பி, உங்க மனையாட்டிக்கு குங்குமம் வச்சு விடுங்க. ஐயர் குங்குமம் எடுத்து லிங்கத்திடம் நீட்டினார். லிங்கம் அந்த குங்குமம் எடுத்து அவள் நெற்றியிலும் தாலியிலும் வைத்து விட்டான். எங்க உங்களத்தான். காசி அங்கிருந்த ஒரு டீச்சர் பின்னே வலம் வந்தான். உங்களுக்கு என்னப்ப பிரச்சனை? எதுக்கு என் பின்னாடி வரீங்க? அவள் கோபமாக கேட்டாள். ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஐயோ கடவுளே, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. ப்ளீஸ் என் பின்னாடி வராதீங்க. அப்படின்னா நீங்க முன்னாடி போகாதீங்க. வேறு வழி இல்லை, டீச்சர் நின்று விட்டார். ஏங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? 3 நாளா என் பின்னாடி எதுக்கு வரீங்க? உங்ககிட்ட தனியா பேசணும். அப்படி தனியா வரீங்களா?
ஜாடையாய் அழைத்தான். What idiot, பொறுக்கி ராஸ்கல், எம்பிட்டு தைரியம் இருந்தா இப்படி பேசுவீங்க? ஏங்க இப்ப எதுக்குங்க இப்படி திட்டுறீங்க? இந்த லெட்டரை கொடுக்க தான் கூப்பிட்டேன், இந்தாங்க என அந்த லெட்டரை அவள் கையில் திணித்தான். அவ்வளவுதான். அதை பிரித்து படித்தவள் அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டாள். பாவம் பையன், அம்பட்டு பேரை பொழந்து கட்டி பந்தாடுனா ரவுடியா இருக்கும் போது, ஆனா இன்னைக்கு அடி வாங்க விட்டுட்டாங்களேடா உன்ன. ஏங்க எதுக்குங்க இப்ப என்ன அடிச்சீங்க என்றான் கன்னத்தில் கை வைத்தபடி. பின்ன எம்பிட்டு தைரியம் இருந்தா லவ் லெட்டர் கொடுப்பீங்க? எத லவ் லெட்டரா? காசி புரியாமல் கேட்டான். ஆமா, பின்ன இது லவ் லெட்டர் தான். நான் உங்களை லவ் பண்றேன்னு மலையாளத்துல எழுதியிருக்கு. என்னது இது மலையாளமா? ஓ, அது கூட தெரியாம தான் எழுதி கொடுத்தீங்களா? ஐயோ டீச்சர் அம்மா, நீங்க சொல்லித்தானுங்க அது மலையாளம்னு தெரியுது. இந்த பேப்பரை உங்க ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்கே, அந்த பொண்ணுக்கு இங்க வந்துட்டு போவாரே வெள்ளை சொக்கா போட்டு ஒருத்தர், அவர் கொடுக்க சொல்லி என் கையில கொடுத்துட்டு போனாரு. அந்த பொண்ணுட்ட நான் பேசுனதில்ல. நீங்க சந்திரா ஃப்ரெண்டு, அதனால உங்ககிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லலாம் நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க அடிச்சிட்டீங்க. நீங்க சொல்லிதானுங்க அது மலையாளம்னு எனக்கு தெரியும். ஐயோ என்று இதழ் சுழித்தவளோ, சாரிங்க, நீங்க இது எனக்கு கொடுத்தீங்கன்னு நினைச்சேன், அதனாலதான் தெரியாம அடிச்சிட்டேன், சாரிங்க. ஏங்க எனக்கு தமிழே தடுமாறும், இதுல எங்க இருந்துங்க நான் மலையாளத்துல எழுத? ஏங்க நீங்க வேற, இத உங்க ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருங்க. ஏங்க சாரிங்க. சந்தோஷங்க, முதல் முறையா ஒரு பொண்ணுட்ட அடி வாங்கி சரித்திரம் படைச்சிருக்கேன். பரவாயில்லங்க, வரலாறு தெரியாம தானே பண்ணிட்டீங்க, மன்னிச்சு விடுறேன். பெரிய மனதுடன் சொன்னவனை கண்டு சிரித்து கொண்டாள் அந்த டீச்சர். அப்புறம் டீச்சர் அம்மா, ஹா, இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். எது? உங்ககிட்ட பலார்னு அடி வாங்கினது. ஓ ஆமாங்க, ஐயாக்கு வெளியே கொஞ்சம் பவுசு அதிகம். ஐயடா, சொல்ல மாட்டீங்கல்ல? நான் சொல்ல மாட்டேனுங்க. ஆனா என்ன ஆனா? அவங்க சொல்லுவாங்களே. யாருங்க? அங்க பாருங்க என்று கையை காட்டினாள். அங்கே அந்த இல்லத்தில் படிக்கும் மொத்த குழந்தைகளும் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஐயோ போச்சுடா என்று தலையில் கை வைத்துக் கொண்டான் காசி. அத்தியாயம் 75. என்னவது இதெல்லாம்? சிவா வேணான்னு போனா இப்ப திரும்பி வந்திருக்க, இங்க என்ன நடக்குது? எங்களுக்கு ஒன்னும் புரியலையே என வைதேகியும் ஆனந்தியும் அவளை சுற்றி வளைத்து கேள்வி கேட்டார்கள். ஆனால் வதுவோ பொறுமையாய் அமர்ந்து அவள் முன்னே இருந்த உணவுகளை எல்லாம் கொறித்து கொண்டிருந்தாள். வது, நாங்க உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கோம். அக்கா கேக்குது, ஒரு நிமிஷம் இருங்க, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கேன், பயங்கரமா பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். அதற்கு மேல் அவர்களும் சிறு புன்னகையுடன் அவள் முன்னே அமர்ந்து அவள் வயிற்றில் கை வைத்தபடி, எத்தனை மாசம் என்றார்கள் சந்தோஷம் மின்ன.
7 ஓ 7 8 எனக்கே டவுட்டா தான் இருக்கு. செக்கப் போறியா? நானே டாக்டர் தான், சிரித்து கொண்டாள் வது. அப்பொழுதுதான் அவர்களுக்கும் ஞாபகம் வந்தது. ஆமா, நாங்க மறந்தே போயிட்டோம். இன்னும் நீ டீச்சர் அம்மான்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப கேளுங்க, என்ன வேணாலும் தெம்பா இருக்கேன். எங்கடி போன? எங்க இருந்த? ஏன் அப்படி பண்ண? இப்பொழுது வது அவள் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் அவர்களிடம் கூறினாள். எனக்கு வேற வழி தெரியல, நான் என்ன பண்றது? என் அம்மா அப்பா அவங்க கிட்ட இருக்காங்க. நான் மட்டும் அப்படி பண்ணலைனா என் அம்மா அப்பாவை கொன்னு போட்டிருப்பாங்க. வேற வழி தெரியல, அதனால தான் அப்படி பண்ண வேண்டியதா போச்சு. வது, நீ சொல்றது எங்களுக்கு புரியுது. ஆனா எல்லாரையும் பத்தி யோசிச்ச நீ ஏன் சிவா தம்பிய பத்தி யோசிக்காம போன? அவர் பாவம் இல்லையா? இதுக்கு நடுவுல அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணாரு? பாவம், இத்தனை மாசமும் நொந்து போயிட்டாரு. அவரை பார்க்க முடியல. அவர் நல்லா சாப்பிட்டு எல்லார் கூடயும் பேசி பல மாசம் ஆயிருச்சு. அந்த மனுஷங்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமே. உண்மைதான்க்கா, நான் அவருக்கு பண்ணது ரொம்ப பெரிய துரோகம். எந்த காரணமும் சொல்லி நான் தப்பிக்க விரும்பல. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, நான் அவர் மேல வச்சது உண்மையான பாசம், உண்மையான காதல். அவரை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எவ்வளவு வலி அனுபவிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். குற்ற உணர்வா இருக்கு அவர் முகத்தை பார்க்க. என்ன பண்றது தெரியலக்கா. நீ எதையும் தெரிஞ்சு பண்ணல, உன் சூழ்நிலை அந்த மாதிரி. ஆனா ஒண்ணு உண்மை, இப்ப இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சிவா மனசுல ஒன்ன தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்ல. நீ அவர்கிட்ட பேசி புரிய வை, புரிஞ்சுப்பார். என்னதான் வது அவனிடம் சாதாரணமாய் பேசினாலும் அவளுக்கு உள்ளே அவ்வளவு குற்ற உணர்வு இருக்கத்தான் செய்தது. அங்கே ரங்கநாயகி தாம் தூம் என்று குதித்து கொண்டிருந்தார். இந்த வீட்டுல என்னதான் நடக்குது? அவ இஷ்டத்துக்கு இந்த உறவே வேண்டான்னு சொல்லிட்டு போனா, ஆனா இப்ப எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு திரும்பி வந்திருக்கா? அவ என்ன நினைப்புல இருக்கா? இதுக்கு இன்னைக்கே ஒரு முடிவு கட்டணும். அண்ணி, இது எப்படியே விட்டா சரியா வராது. மாப்பிள்ள வந்ததும் என்ன ஏதுன்னு கேளுங்க. சும்மாவே அவ யாரையும் மதிக்க மாட்டா, இதுல மாசமா வேற இருக்கா. அண்ணி, இதுக்கு இப்பவே ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஆமா அத்த, அந்த ராங்கி என்னமோ அப்படி நக்கலா பாக்குறா. நீங்க தானே அத்தை எப்படியாவது மாமாவை எனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்லி ஆசையை கிளப்பி விட்டீங்க. இப்ப அவ திரும்பி வந்தா என்ன அர்த்தம்? என்ன ஏதுன்னு கேட்டு முடிச்சு விடுங்க அத்த. சுமதி ஒரு பக்கம் புலம்பினாள். போச்சு, அங்க பாரு, அந்த சதிகாரிங்க 3 பேரும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. எப்படி அடுத்தவங்க குடிய கெடுக்கலான்னு பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுங்க எப்பதான் திருந்த போதுங்கன்னு தெரியல என வைதேகி ஆதங்கம் கொண்டாள். ஏன் அக்கா இதுங்க இன்னும் அப்படிதான் இருக்குதுங்களா? ஐயோ வது, அதை ஏன் கேக்குற? இதுங்க ஆடுன ஆட்டம் கொஞ்சம் இல்ல. என்னமோ இவளுக 2 பேரும் தான் இந்த வீட்டு மருமகள்க மாதிரி அந்த ஆட்டம் ஆடுனாளுக. எங்களை கொஞ்சம் கொடுமை பண்ணல. அதுலயும் அத்தை வேற அந்த மேனாமினிக்கு சுமதிய சிவா தம்பிக்கு கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. அம்புட்டு தான் அவளுகளை கையிலே புடிக்க முடியல. நான் தான் அடுத்த ரங்கநாயகின்னு சொல்லி அந்த ஆட்டம் போட்டா. ஐயோ சாமி, நாங்க இந்த வீட்டு வேலைக்காரியாம், அவதான் மருமகளாம். கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அம்புட்டு படுத்திப்புட்டா. நீ இருக்கும் போதான் கொஞ்சம் அடங்கி இருந்தாங்க, நீ போனதும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆமா ஆமா, அக்கா சொல்றது சரிதான். ஆனா நீ வந்ததும் அவங்க மூஞ்சிய பார்க்கணுமே, மூஞ்சில ஈ ஆடல, எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. செம என்ட்ரி. ஓ, இவ்ளோ நடந்திருக்கா? ரைட், பாத்துக்கலாம். இப்பொழுதுதான் கோவில் வேலை அனைத்தையும் முடித்துவிட்டு சோர்வாக உள்ளே வந்தான் லிங்கம். சிவா, ரங்கநாயகி அழைத்தார். சொல்லுங்கம்மா. உன்கிட்ட பேசணும் தம்பி. அம்மா, ரொம்ப அசதியா இருக்கு, குளிச்சுட்டு வரேன். தம்பி, ரொம்ப முக்கியமான விஷயம். அம்மா, பேசியே ஆகணும் தம்பி. அவனுக்கு அசதியாக இருந்தது. ஏதோ சூனிய பொம்மை வேலைய ஆரம்பிச்சிருச்சு. வா வது, கண்டிப்பா உன்னை பத்தி தான் பேசுவாங்க. மூவரும் அங்கே ஆஜராகி விட்டனர். அவர்தான் டயர்டா இருக்கார்ல, அப்புறம் பேசினா என்ன? வது சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான் லிங்கம். பின் என்ன நினைத்தானோ, அப்படியெல்லாம் இல்ல, என்ன பேசணும்னு சொல்லுங்கம்மா. வேண்டுமென்றே வதுவை அவாய்ட் செய்தான். அது அவளுக்கும் புரிந்தது. தம்பி, நீ வேண்டாம், இந்த வாழ்க்கை வேண்டான்னு தானே அவ இங்கிருந்து போனா. இப்ப எதுக்கு திரும்பி வந்திருக்கா? இதெல்லாம் சரியே இல்ல. இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். அவ எதுக்கு திரும்பி வந்தா? கைத்தட்டி சிரித்து கொண்டாள் வது. என்ன my dear அத்தம்மா இப்படி கேள்வி கேக்குறீங்க? எதுக்கு திரும்பி வருவாங்க? ராமன் இருக்கும் இடம்தான் சீதைக்கு அயோத்தி. அதுதான் என் புருஷன் இருக்க இடத்துக்கே வந்துட்டேன். என் புருஷனை விட்டுட்டு நான் எப்படி தனியா இருக்க முடியும்? ஏன் அதை என் புள்ளைய விட்டுட்டு போகும்போது தெரியலையா? இல்ல டிவோர்ஸ் பேப்பர் எழுதி கொடுத்துட்டு போனியே அப்ப தெரியலையா? இந்த சூனிய கிழவி சும்மா இருக்க மாட்டா போல. எப்படியாவது வதுவ சிவா கூட சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்து பாயிண்ட் புடிச்சு பேசுது. வைதேகி கருகி கொண்டாள். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும், அதனால என் புருஷனை விட்டு கொடுக்க முடியுமா? வது நக்கலாய் பதில் சொன்னாள். இங்க பாரு சிவா, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். அவ என்ன நினைப்புல இப்படி பண்ணிட்டு இருக்கா? நான் சுமதிக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், உன்னை கட்டி வைக்கிறேன்னு. அவ இஷ்டத்துக்கு போயிட்டு இப்ப வந்து நின்னா இது வீடா இல்ல சத்திரமா? இப்ப சொல்லு, நீ சுமதிய கட்டிக்குவியா மாட்டியா? அவதான் வேணான்னு போனாளே விவாகரத்து பேப்பர் கொடுத்துட்டு, அப்புறம் எந்த மூஞ்சிய வச்சுட்டு வந்திருக்கா? சில நொடிகள் அங்கே பலத்த அமைதி நிலவியது. லிங்கம் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்று அனைவரின் முகத்திலும் ஒரு ஆர்வமும் பதட்டமும் இருந்தது. லிங்கம் வது முகம் பார்த்தான். அவன் இதழில் ஒரு நக்கல் புன்னகை வந்து போனது. உண்மைதாமா, உண்மையான அன்புக்கு இங்க மதிப்பில்ல. என்னை விட்டுட்டு போனவங்கள பத்தி நான் ஏன் கவலைப்படணும்? அதான் கொடுத்துட்டாங்களே டிவோர்ஸ் என்று அதை அழுத்தி கூறியவன், நீங்க கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுங்க. எந்த பொண்ணா இருந்தாலும் கட்டிக்க நான் தயார் என்றான் வதுவை விட்டு கண்ணை எடுக்காமல். வதுவும் அவன் கண்களை தான் பார்த்து கொண்டிருந்தாள், சற்றும் விழியெடுக்காமல். அந்த வார்த்தை அவள் உயிர் வரை வலித்தது. இப்படித்தானே அவனுக்கும் வலித்திருக்கும். அன்று எவ்வளவு ஏங்கி நின்றான் எனக்காக. ஆனால் விட்டு சென்றேனே நீ வேண்டாம் என்று. அந்த நொடி எத்தனை வேதனையை அனுபவித்திருப்பான். இப்பொழுது அந்த வலியை உணர்ந்தாள் பெண்ணவள். அத்தியாயம் 76. சந்திரா கிளாஸ் முடித்து பிரேக் அவரில் வெளியே வந்தாள். குருவி, குருவி, ஒன்னதான். குரு அவள் பின்னே ஓடினான். அங்கேயே இருக்க வேண்டும் என்பதற்காக குரு டிரைவர் வேலையில் சேர்ந்து விட்டான். எலி காயலாம், எலி புழுக்க ஏண்டா காயணும் என்பதைப் போல அவன் பொண்டாட்டியை கரெக்ட் செய்ய டிரைவர் வேலையில் சேர்ந்து விட்டான் குரு. சம்பந்தமே இல்லாமல் அந்த அப்பாவி ஜீவன் நம்ம காசி அங்கே எடுபுடி வேலைக்கு சேர்ந்துட்டான். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு கதையே எழுதலாம் போல அந்த அளவுக்கு வச்சு செஞ்சாங்க அந்த அப்பாவி ஜீவன் காசிய. கடுப்புடன் திரும்பினாள் சந்திரா. இங்க பாருங்க, என் பேரு சந்திரா. சும்மா சும்மா இந்த குருவின்னு சொல்லி பின்னாடி சுத்துற வேலை வச்சுக்காதீங்க. எனக்குன்னு இங்க ஒரு நேம் இருக்கு. நீங்க என் பின்னாடி சுத்துனா எல்லாரும் என்னதான் தப்பா பேசுவாங்க. அப்புறம் உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க ப்ளீஸ். அவளும் ஒரு வாரத்திற்கு மேல் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அதை காது கொடுத்து அந்த கள்வன் கேட்க வேண்டுமே. அவன்தான் அவள் திட்ட ஆரம்பித்து விட்டால் செகுடன் காதில் சங்கு ஊதியது போல கண்டு கொள்வதே இல்லை. உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா? என்ன? ஓ, நீ பேசிட்டு இருந்தியா? அடடா, இவ்ளோ நேரமா நீ பாட்டு பாடிட்டு இருக்க நினைச்சு மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தனே. நீ பேசுறது கூட அந்த குயில் பாட்டு பாடுற மாதிரி அல்லவா இருக்கு. காதல் பித்தம் முத்திவிட்டது அவனுக்கு. இதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த காசியோ வாயில் அடித்து கொண்டான். ஆத்தாடி, இதென்ன இப்படி கரெக்ட் பண்றான்? இவனுக்கு அடிதடி தவிர எதுவும் தெரியாதுன்னு நினைச்சா இதென்ன விட்டா போட்டு தள்ளுறான். பயங்கரமான ஆளா இருக்கானே, எங்க இருந்து தான் தேடி எடுக்கிறாங்கன்னே தெரியலையே. இதெல்லாம் தெரியாம தான் நான் ஒண்டிக்கட்டையாவே சுத்துறேன். எனக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கடா புலம்பிக் கொண்டான் காசி. என் பின்னாடி வராதீங்க. எதுக்கு இப்ப என் பின்னாடி வரீங்க? ஆ, சின்ன வயசுல 4 பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம லட்சியத்தை அடைய நாய் மாதிரி சுத்தினா கூட பரவாயில்லையாம், ஆனா நம்ம பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கணுமா. அதத்தான் பண்றேன் குருவி. எனக்கு கெட்ட கோபம் வரும். அப்ப கூட நீ ரொம்ப அழகா இருப்ப. ப்ளீஸ் கோபப்படாத. இப்பவே உன் அழக பார்த்து என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னும் அழகா மாறிட்டா இந்த குரு உன் அழகுல மயங்கி விழுந்துருவான். அட பாவி, இம்புட்டு நாளா எங்கடா இருந்த? டேய், எவனாவது போய் அவனை நிறுத்துங்கடா, எல்லாம் தாண்டி உருட்டிட்டு இருக்கான். காசி பொங்கி விட்டான். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? கோபமுடன் திரும்பி நின்றாள் சந்திரா.
என்ன கேட்டாலும் கிடைக்குமா என்றான் ஒரு மாதிரி அவள் இதழ்களை பார்த்தபடி. அவன் பார்வை சென்ற இடம் பார்த்தவள் பொங்கிவிட்டாள். இடியட் என்றவள் பட்டென்று அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்து விட்டு போனாள். கன்னத்தில் கை வைத்தபடி சிறு புன்னகையுடன் திரும்பி நின்ற குருவோ அங்கே இவனையே கண்ணெடுக்காமல் ஒற்றை புருவம் உயர்த்தி பார்த்து கொண்டு நின்ற நண்பனை கண்டு என்னடா என்பதைப் போல கேட்டான். 22 என்றான் காசி. என்னது 22? ஆ, நீ உன் அருமை பொண்டாட்டிக்கிட்ட வாங்கின அடி இந்த ஒரு வாரத்துல பாத்தியா? முழுசா பாத்துட்டேன். அதுக்கு என்னப்ப வெக்கமா இல்ல? இல்ல. ஏன்? காதலுக்கு கண்ணு மட்டும் இல்ல, ரோஷம், வெக்கம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே இல்ல என்று தோளை குலுக்கி அங்கிருந்து சென்று விட்டான் குரு. என்ன இது? எப்படி இந்த ஆன்டி ஹீரோவா இருக்க அம்புட்டு பேரும் காதல் வந்தா மட்டும் வடிவேல் மாதிரி மலா மலா மாலான்னு பொண்டாட்டி பின்னாடி சுத்துறானுங்க. உண்மையாவே காதல் வந்தா பொசுக்குன்னு மாறி போறானுங்க என்று கன்னத்தில் கை வைத்தபடி நின்றவன் அங்கே அவனை முறைத்து கொண்டு நின்ற டீச்சரை பார்த்தான். என்ன டீச்சர், ஏதாவது வேணுமா என்று கேட்டு வைத்தான். பொறுக்கி ராஸ்கல் என்று காசி கன்னத்தில் பலாரென்று ஓங்கி அறைந்துவிட்டு சென்றார். அடே என்னங்கடா ஆவுன்னு அடிக்கிறானுங்க. இந்தா டீச்சரு, எதுக்கு இப்ப என்ன அடிச்சிங்க? அப்புறம் லேடிஸ் டாய்லெட் முன்னாடி நின்னு எட்டி பார்த்தா அடிக்காம என்ன பண்ணுவாங்க பொறுக்கி எத என்று எட்டி பார்த்தான். ஆத்தாடி, உண்மையாவே லேடிஸ் டாய்லெட் தான், <laughs> சாரி மேடம் என்று பல்லை காட்டினான். வது கண்களில் கண்ணீர் துளி தேங்கி நின்றது. அவள் அத்தனை எளிதில் அழுது விட மாட்டாள். ஆனால் அவனிடத்தில் மட்டும், அவனுக்காக மட்டும் அடிக்கடி கண்கள் கலங்கி விடுகிறது. ஏனோ தெரியவில்லை, அவள் கண்ணீர் துளியை அவனால் காண முடியவில்லை. அதனால் திரும்பி நின்றான், அவள் கண்களை சந்திக்க முடியாமல். ரங்கநாயகிக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. இந்த ஒரு வார்த்தை போதும் தம்பி, சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ற. லிங்கம் எதுவும் பேசாமல் மாடிப்படி ஏறினான். வது இதழில் ஒரு புன்னகை வந்து மறைந்தது. My dear lovely புருஷா, ஒரு நிமிஷம் சத்தம் போட்டு அழைத்தாள். லிங்கம் கால்கள் சடன் பிரேக் போட்டு நின்றது. முறைப்படி கட்டுன பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொரு பொண்ண கல்யாணம் பண்றது தப்பா தெரியாதா உங்களுக்கு? ரங்கநாயகி பொங்கி விட்டார். என்னடி பொண்டாட்டி, இப்பதான் அது உனக்கு தெரியுதா? என் புள்ளைக்கு விவாகரத்து கொடுக்கும்போது தெரியலையா? ரைட் அத்த, கொடுத்தந்தான். ஆனா சட்டப்படி ஒரு வருஷம் நானும் உங்க பையனும் சேர்ந்து வாழணும். அப்பதான் எங்க டிவோர்ஸ கோர்ட் அக்செப்ட் பண்ணும். இப்ப கோர்ட்டுல கேட்டாலும் நான் என் புருஷன் கூட தான் வாழ்வேன்னு சொல்வேன். இன்னும் 2 மாசம் இருக்கு, அது வரைக்கும் நான் தான் அவர் பொண்டாட்டி, அவர் தான் என் புருஷன். நீங்க கோர்ட்டே போனாலும் அவங்க அதைத்தான் சொல்வாங்க. இப்ப நான் இருக்கும்போது இந்த 2 மாசத்துல நீங்க அவருக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா நான் மொத்த குடும்பத்தையும் கேஸ் கொடுத்து உள்ள உட்கார வைப்பேன். அதுவும் என் அத்தை வரதட்சணை கேட்டு எனக்கு சோத்துல விஷ வச்சு என்னையவும் என் புள்ளையவும் கொல்ல பார்த்தாங்க.
அவங்க எடுப்பு வடிவு சித்தி அப்புறம் சுமதி தங்கச்சின்னு தான் சொல்லுவேன் என்று லட்சுமி வெடி அல்ல அனகோண்டாவை கொளுத்தி போட்டாள் வது. எத என்று ரங்கநாயகி பயந்து விட்டார். ஆமாத்த, உண்மைதான் சொல்லுவேன். ஏன்னா இன்னும் 2 மாசம் இருக்கே. லிங்கம் திரும்பி நின்றான்.
விடுங்கம்மா, இன்னும் 2 மாசம் தானே, அது வரைக்கும் இருந்துட்டு போட்டோம். அதுக்குள்ள என்ன மாறப்போகுது? 2 மாசம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம்
என்றவன் படபடவென்று படிகளில் ஏறி அவன் அறைக்கு சென்றான். 2 மாசம் இல்ல my dear புருஷன், எனக்கு 2 வாரம் அதிகம்தான் உங்களை கரெக்ட் பண்ண என்று இதழில் புன்னகை படர விட்டாள் வது. அண்ணி, என்ன அண்ணி இது, மாப்பிள்ளை எப்படி சொல்லிட்டு போறாரு? வடிவு ஆதங்கமாய் கேட்டார்.
விடு வடிவு, இவ 2 வாரம் இங்க தாக்கு பிடிப்பாளான்னு பாப்போம். முன்னாடி என் மகன் சப்போர்ட் இருந்துச்சு, அதனால தப்புச்சா. ஆனா இப்ப என் மகனுக்கே அவளை பிடிக்கல. இப்ப அவளை என்ன பண்ணாலும் என் மகன் கண்டுக்க மாட்டான். இவள 2 வாரத்துல அலறி ஓட விடணும். ஓட விடுவேன்.
<laughs> நாயகி வஞ்சகமாய் சிரித்து கொண்டார்.
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.